ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய Karthik Kayal Views சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நேற்று விலையை விட இன்னைக்கு ஜீரோ புள்ளி தொண்ணூற்றி எட்டு சதவிகிதம் இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி இரநூத்தி இருபத்தி நாலு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது ஜீரோ புள்ளி இருபத்தி மூணு சதவிகிதம் இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இன்னைக்கு வெள்ளியோட விலையில் எந்த ஒரு மாற்றமும் இன்றி ஒரு கிராம் நூற்றி இருபத்தி மூணு ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பத்தாயிரத்தி நூற்றி முப்பத்தி அஞ்சு, ஒரு கிராமுக்கு இன்னைக்கு நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை எண்பத்தி ஓராயிரத்தி எண்பது, ஒரு சவரனுக்கு ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி நாலு ரூபாய் கூடியிருக்கு. எயிட்டீன் கேரட் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்தி அறுநூற்றி எண்பது, ஒரு கிராமுக்கு நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை அறுபத்தி ஓராயிரத்தி நானூற்றி நாற்பது, ஒரு சவரனுக்கு ஆயிரம் ரூபாய் வரைக்கும் கூடியிருக்கு. ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு, ஒரு கிராமுக்கு நூற்றி நாற்பது ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை எழுபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி இருபது, ஒரு சவரனுக்கு ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு கூடியிருக்குங்க. தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே தாங்க போகுது.